கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனங்கள் லூக்கா எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 19, 20ஆம் வசனங்கள். கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று எழுதியிருக்கிற இடத்தை அவர் கண்டு வாசித்து புஸ்தகத்தை சுருட்டி பணிவிடைக்காரனிடத்தில் கொடுத்து உட்கார்ந்தார். ஜெப ஆலயத்திலுள்ள எல்லாருடைய கண்களும் அவர் மேல் நோக்கமாயிருந்தது. இந்த வசனம் ஏசாயா 61ஆம் அதிகாரம் 2ஆம் 3ஆம் வசனத்தில் உள்ளது. இயேசு ஓய்வு நாளில் ஜெப ஆலயத்துக்கு சென்றார். அவர் வாசிக்க எழுந்து நின்றபோது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அவர் கையில் கொடுக்கப்பட்டது. வாங்கி இந்த பாகத்தை அவர் வாசித்து உட்கார்ந்தார் என்று பார்க்கின்றோம். கர்த்தர் எந்த காலம் வரை நம்மேல் இரக்கமாயிருப்பார் என்பதை அனைவருக்கும் கூற என்னை அனுப்பினார் என்று எழுதியிருக்கிற இடத்தை அவர் வாசித்தார் என்று பார்க்கின்றோம். நாமும் வழக்கமாய் ஆலயங்களுக்கு சென்று ஆண்டவருக்கு ஆராதனை செய்து அவர் நம்மேல் இரக்கமுள்ளவர், தயவுள்ளவர் என்பதை மற்றவர்களுக்கு பிரசித்தப்படுத்த அழைக்கப்படுகிறோம். இப்படித்தான் நாம் ஆங்கிலேயர்கள் நம் நாட்டிற்கு வருகை தரும் முன்பதாக உணவு, உடை, இருப்பிடம் கூட சரியாக இல்லாமல் இருந்தோம். வயிற்று வலி வந்தால் வயிற்றில் சூடு, தலைவலி வந்தால் நெற்றியில் சூடு போட்டுக்கொண்டு மருத்துவம் என்றால் என்ன என்று தெரியாமல் இருந்தோம். இதை இங்கிலாந்து நாட்டவர்கள் கேள்விப்பட்டு தன்னை தியாகம் செய்து இங்கு வந்து நம்முடைய வாழ்க்கை முறை, மருத்துவம், கல்வி எல்லாமே நமக்கு தந்தார்கள். இளம் வயதிலேயே அரிய சாதனைகளையெல்லாம் நமக்காக செய்து இந்தியாவின் இயற்கை சூழ்நிலை அவர்கள் உடலுக்கு ஒத்துழைக்காமல் அங்கிருந்து வந்த எல்லாரும் இளம் வயதிலேயே மரித்து அவர்கள் ஆயுசு நாட்களை நமக்காக தத்தம் செய்தார்கள் என்று பார்க்கின்றோம். ஆகவே நாம் நம்முடைய ஆயுசு நாட்கள் முழுவதும் ஆண்டவருக்காக எதையாகிலும் செய்ய அழைக்கப்படுகிறோம். அவர் எனக்கு கிருபையாய் தந்திருக்கிற ஆயுசு நாட்களை அவருக்காக பயன்படுத்தவும் நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அடுத்து அவர் வாசித்து புஸ்தகத்தை சுருட்டி பணிவிடைக்காரரிடம் கொடுத்து உட்கார்ந்தார். ஜனங்கள் எல்லாரும் அவரையே பார்த்து கொண்டிருந்தார்கள் என்று பார்க்கின்றோம். ஏன் அவ்வாறு நோக்கி பார்த்தார்கள் என்றால், வாசித்தவர் உட்கார்ந்து விட்டாரே, எனக்கு ஆறுதலாக எதையும் சொல்லவில்லையே, ஏதாவது சொல்லுவாரா என்று அவருடைய வார்த்தைகளை எதிர்பார்த்து மக்கள் இருந்தார்கள் என்று பார்க்கின்றோம். நம்மையும் ஏதாவது கூற மாட்டார்களா என்று நம்மை சேர்ந்தவர்கள் நம்மை எதிர்பார்க்கிறார்களா என்று சிந்தித்து பார்ப்போம். மற்றவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கிறவர்களாக இருப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.
ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நேரத்திலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாரும் உம்முடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்த அருள் புரிய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். எல்லாருடைய கண்களும் அவர்கள் மேல் நோக்கமாய் இருக்கிற அளவுக்கு அவர்கள் மற்றவர்களுக்கு ஆறுதலாக இருக்க அருள் புரியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன்.